ஏங்க ஏங்க நம்ம ஊரில் திருச்சியில் நயாகரா ஃபால்ஸ் பொருட்காட்சி போட்டிருக்காங்களாங்க. ஏங்க கூட்டிகிட்டு போங்கங்க.
சரி ஓகே, கிளம்பு, ஃபால்ஸில் போய் குளிப்போம்.
நான் மட்டும் என்னடா, என்னையும் கூட்டிகிட்டு போடா.
சரி ரைட்டு, ரெண்டு பேரும் கிளம்புங்க, போய் குளிப்போமா?
எங்கடா ரெண்டு பேரும் ஆளே காணா, விட்டுட்டு போயிட்டாங்களா?
இங்கே தான் இருக்கேன். அவர் வெளியில் போயிட்டு வரேன்னு போனார்.
ஏம்மா கிளம்பாம இருக்கிற நீ?
அவர் இங்கேயே குளிக்க மாட்டேங்கிறீங்க, இதில் நயாகரா ஃபால்ஸில் போய் குளிக்க போகிறீங்களா அப்படின்ட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாருமா.
போயிட்டானா?
ம் நம்மளை குளிக்க கூட்டிகிட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு வராமா.
அப்படியா?
எங்கே ரெண்டு பேர்த்தையும் ஆளை காணோம்? ஆ, குளிக்க கூட்டி போகிறேன், குடிக்கவே காசு இல்லைன்ட்டு போகிறேன், குளிக்க.
ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொருத்தன் இப்படி தான் இருக்காங்க.
நாலு நாளாக ஊருக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள வீடு மாதிரியே வச்சிருக்குது, ஒரே குப்பையாக இருக்குது பாரு. டேய் எங்கடா இருக்கிறேன், இங்கே வாடா.
வாமா, என்ன வந்தது வராமல் வா, ஒரே கத்து கத்துன்னு கத்துற.
ஆ
நல்ல வேலைக்கு அவ எங்கேயே இருக்கான்னு தெரியல, உள்ளுக்குள்ள இருக்கா போல இருக்கு.
நாலு நாளாக நான் இல்லை, நல்லா சமைச்சு சாப்பிட்டியாடா?
அடனியமா நீ வேற, நாலு நாளாக ரெண்டு நாள் பொங்கலாவா போட்டாமா.
ம் ஆ அப்படியா?
பொங்கல் நினைச்சு சந்தோஷப்படாத, ரவை கலந்து உப்புமாவா போட்டு கொன்னாமா. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் பொங்கல், அதில் ரவை போட்டாலா மத்தியானம்
ரெண்டு போட்டுருச்சு. ரெண்டு நாள் என்னடா பண்ண?
ரெண்டு நாள் பொங்கல் போட்டாளா, அதே பொங்கலை ரெண்டு நாள் சுட வச்சு கொடுத்துட்டாமா எனக்கு. அப்பாடா நீ வந்துட்டம்மா. அன்னைக்கு நைட்டு நீ என்னவா செய்ய போற?
இன்னைக்கு என்னடா செய்யணும்? ரவை உப்புமா பண்ணி போடுறேன்டா இன்னைக்கு உனக்கு.
ஐயோ, மறுபடியும் உப்புமாவா? ஆ
மாட்டு பொங்கலுக்கு இந்த வருஷம் நம்ம வீட்டில் மாட்டுக்கு பொங்கல் கொடுத்தே ஆகணும்.
மாடா, நம்மள்ட்ட தான் மாடே இல்லையம்மா.
அதுக்கு தாங்க நான் சூப்பரான ஐடியா வச்சுருக்கேன். வாசலில் கூட்டிகிட்டு போய் உங்களை நிற்க வச்சு உங்கள் மண்டையில் ரெண்டு கொம்பை வச்சு அப்படியே பொங்கலை ஊட்டி விட்டுறேன்.
பொங்கல்னால மா தலையில கொம்பை வச்சு விட்டு வாயில விட்டு விட்டுறேங்கிற. அடுத்த நாள் காணும் பொங்கல் வருது, கண்ணில் காட்டி எடுத்துட்டு போயிடுவா பொங்கலை.
என் புருஷன் வரட்டும், ரெண்டு புடவை கிறிஸ்மஸ் வருது, ரெண்டு புடவை நான் வாங்க போகிறேன்.
ஏமா வரட்டு, நான் மூணு புடவைய கேட்குறேன்.
என்ன ஒரே சவுண்டா எல்லாம் இருக்கு?
கிறிஸ்மஸ்க்கு நான் ரெண்டு புடவை கேட்டா உங்க அம்மா மூணு புடவை வேணுமா? மூணு புடவை. ம்
என் பிள்ளை சம்பாதிக்குது, நான் ரெண்டு புடவையில பத்து புடவை கேட்பேன்டி, உனக்கு என்னடி?
பத்து புடவையா? வரட்டும், மாமன்ட்டே கேட்டுடலாம். எங்களுக்கு ரெண்டு புடவையா இல்லை உங்கள் அம்மாவுக்கு பத்து புடவை எடுத்து தர போறீங்களா?
கேட்டீங்க, உனக்கு ரெண்டு புடவை, அவங்களுக்கு மூணு புடவையா?
புடவை இல்லை, பத்து புடவையா.
ஆ நல்லா இருக்கே. நான் வச்சிருக்க ஒரு வேஷ்டியை நாலு நாளாக துவைச்சி துவைச்சி காய போட்டால் மழைக்கு காயவும் மாட்டேங்குது. உங்களுக்கு ரெண்டு புடவை, நாலு புடவை, பத்து புடவை. அம்மா, நேற்று வச்ச சட்னி சூப்பராக இருந்துச்சுமா.
ஆ நான் எங்கய்யா நேற்று சட்னி வச்சேன்?
ஒரு கிண்ணத்தில் பச்சையாக இருந்துச்சு.
அதுவா? அது வாச தெளிக்க சாணி உருண்டையா? ஐயோ,
என்ன தலையில் அடிச்சு? நேற்று நீ வைக்கிற சட்னியோட அது எவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
குடிச்சிருக்கீங்களா?
இல்லைம்மா,
இல்லை, நீங்கள் குடிச்சு தான் இருக்கீங்க.
சத்தியமாக இல்லைம்மா.
இல்லை இல்லை, நீங்கள் குடிச்சு தான் இருக்கீங்க.
இல்லைன்னு சொல்கிறேன்ல.
அப்புறம் ஏயா என் வீட்டுக்கு வந்த? பக்கத்து வீடுயா உங்கள் வீடு, போய் தொலையாங்க. என் உயிரை வாங்க வந்துட்டான். போய் தண்ணி அடிச்சிட்டு வாயா போயா. அங்கே என்னய்யா பண்ணிக்கிட்டு இருக்க?
நீ தானம்மா சொன்ன தண்ணி அடிச்சுட்டு வான்னு.
ஆ ஆ
காசு போட்டு வச்சிருக்கல, அதான் தேடிட்டு இருக்கேன்.
பக்கத்தில் அப்படியே விஷப்பாட்டல் இருக்கு பாரு, அதை எடுத்து குடிச்சிட்டு செத்துரு பேசாம.
என்ன அது தேங்காய் வச்சுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லைங்க, எலி கொஞ்சம் கடிச்சு தின்னுருச்சு. அதுதான் என்ன சட்னி அரைக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
அடி பாவி, என்னைய சட்னி அரைச்சி கொல்ல பார்க்குறியா?
அட போயா, காலையில் நீ சாப்பிட்ட சாம்பாரில் ரெண்டு பல்லி விழுந்துருச்சு, அதை சாப்பிட்டுன்னுட்டு நீ உயிரோட தான் இருக்க, அப்புறம் என்ன?
அடி பாவி. மா பொங்குதுமா, சிம்மில் போடுமா.
ரெண்டு சிம் இருக்கேங்க, எந்த சிம்மில் போடுறது?
முதல்ல செல்லுலேருந்து முதல்ல வெளியில் வாமா.
ஐயோ, நான் வெளியில தானே இருக்கேன்.
அட பைத்தியக்காரிச்சி.